ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 600 சதுரடி. 600 சதுரடியில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடு, சிங்கிள் பெட்ரூமில் நல்ல தண்ணி போர் வசதியோட சூப்பரான ஒரு வீடு. இப்போ தான் வேலை ஆகிட்டுருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்லேருந்து கம்ப்ளீட் எல்லாமே பண்ணி தந்துட்டுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டலாம்பட்டியிலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த வீடு இருக்குது. மெயின் ரோடு பைபாஸு 3/4 கிலோமீட்டர் தான் கொண்டலாம்பட்டியிலேருந்து. எல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்ட்லேருந்து கிச்சன்லேருந்து எல்லாமே வுட் ஒர்க்கு, பால் சீலிங் ஒர்க்கோட இந்த வீடு வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு இப்போ தான் ஆகிட்டுருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன கலர் பெயிண்டிங் கேட்குறீங்களோ அடித்து கொடுத்துருவாங்க. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் உங்களுக்கு. கம்மி பட்ஜெட் தான் இந்த வீடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 ரூபா பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. 40 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு வீடு, கம்மி பட்ஜெட்டில். உடனடி செட்டில்மெண்ட்னா இன்னும் குறைச்சி பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.